கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் கூட ஒரு அழகான ஒரு கிராமங்கள், மலை கிராமங்கள். இந்த கிராமத்தில் வந்து ஒரு அழகான ஊழியங்களை செய்யும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். இந்த கிராமத்தினுடைய பேர் மேகமலை. மேகமலை என்கிற கிராமத்தில் ஒரு ஊழியங்களை செய்வதற்கு தேவன் உதவி செய்திருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், அநேகர் மத்தியில் உன்னை கொண்டு நடத்துவேன் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் இந்த நாளிலே உங்களை அநேகர் மத்தியிலே உங்களை தேவன் அதிசயமாய் நடத்துவார். ஆமேன்.